ராத்திரி நான் தூங்கும்போது கனவுல ஒரு ஐம்படத்தாலி ஒன்று வந்ததுங்க. அதை எப்படியாவது செஞ்சாகணும். அது மாதிரி இந்த உலகத்திலே யார்கிட்டயும் இருக்கக்கூடாதுங்க.
நல்லாவே இருக்க மாட்டீங்க. நீங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என்னோட ஐம்படத்தாலிய அடையவே முடியாது. பணத்தாசை பிடிச்சு பேராசையில அலையிற நீங்க அடுத்த ஜென்மத்துல நகைப்பைத்தியம் பிடிச்ச பேராசை பிடிச்ச காகமா தான் பிறந்து அலைவி. இது என் தாலி மேல சத்தியம். நான் கும்பிடுற தெய்வம் சக்தி உள்ளதா இருந்தா என்னோட சபதத்தை நிறைவேற்றி தரணும். அம்மா!
அழகான கூடை கட்டி அந்த கூட்டுக்குள்ள எனக்கு அந்த தாலியை கட்டி நீ கல்யாணம் பண்ணிக்கணும். எனக்கு தங்க நகையை வச்சு கூடை கட்டணும். எவ அவ இந்த ஊரே எனக்கு பயந்து ஹெல்மெட் போட்டுட்டு சுத்துது. இவ நேரா வந்து ஏன் மரத்துக்கீழே நிக்கிறா? 18ஆம் நூற்றாண்டு. ஜமீன்தாரின் வீடு. ஜமீன்தாரும் அவரின் மனைவியும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள்.
என்னம்மா என் தர்ம பத்தினி, காலைல எழுந்து குளிச்சு கிழிச்சு சுறுசுறுப்பாக தயாராகி இருக்கியே. இவ்வளோ காலைல தயாராகிருக்குன்னா நிச்சயமாக இன்னைக்கு உனக்கு பொன்னகை செய்ய போகிற ஆச்சாரி வர போகிறான்னு அர்த்தம். என்ன நான் சொல்கிறது சரிதானே?
எப்படிங்க, எப்படி என்ன இவ்வளோ அச்சு பெசகாம புரிஞ்சு வச்சிருக்கீங்க? நேற்று ராத்திரி நான் தூங்கும்போது கனவுல ஒரு ஐம்படத்தாலி ஒன்று வந்ததுங்க. அது ரொம்ப அழகான மோஸ்தர்ல இருந்ததுங்க. அதை எப்படியாவது செஞ்சாகணும். அதுக்கு தான் நான் காலையில எழுந்ததும் அந்த வடிவத்தை மறந்துடுவேணும்னு ஓவியரையும் பொற்கொள்ளரையும் வர சொல்லியிருக்கேன். அவங்க வந்தாங்கன்னா அதே மாதிரி ஒன்று செஞ்சிடணுங்க. அது என் கனவுல வந்த முதல் ஐம்படத்தாலிங்க. அது மாதிரி இந்த உலகத்திலே யார்கிட்டயும் இருக்கக்கூடாதுங்க.
ஏம்மா, உங்ககிட்ட இல்லாத தாலிகளா? இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த தாலியோட மோஸ்தர்களும் உங்ககிட்ட இருக்குது. என்னடான்னா இந்த தாலியை சேர்க்கறதே உனக்கு ஒரு பெரிய ஜோலியாக போச்சு. இந்த காலத்தில் பொண்ணுங்களுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணுக்கே தாலி கிடைக்க மாட்டேதுன்னு அவஸ்தைப்பட்டுருக்காங்க. நீ என்னடான்னா உங்ககிட்ட 100க்கு மேலே ஐம்படை தாலிங்க இருக்குது. இதில் புது மோஸ்தரில் வேற பண்ணணுன்னு உனக்கு தினம் தினம் வேற தோணுது. சரி, எதையோ பண்ணு. உனக்கு உதவியாக இருந்த வேலைக்காரி ஏதோ காரணத்துக்காக சொல்லி வேலையை விட்டு போயிட்டான்னு சொன்னேன்ல, அவளுக்கு பதிலாக என்னுடைய தேரோட்டியோட மனைவி இருக்கா. அவளும் அவனை மாதிரியே ரொம்ப நம்பகமான ஆள். அதனால் அவளை இன்னைக்கு வர சொல்லியிருக்கேன். உனக்கு அவள் சரிப்பட்டு வருமானா பாரு. வேணா நீ அவளை வேலைக்கு வச்சுக்கிட்டா அவளும் உனக்கு நல்லா பணிவிட பண்ணுவாள். ஐந்தில் விளையாது ஐம்பதில் விளையாதுன்னுவாங்க. இந்த வயசுக்கு மேலே நான் சொல்லினா மாற போகிறேன். சரி, எனக்கு அவசரமாக வேலை இருக்குது. உனக்கு எவ்வளோ தங்கம் வேணுமோ அதை கஜானா சொல்லி வாங்கிக்கோ. நம்ம நாட்டில் இருக்கிற மொத்த தங்கத்தை விட உங்ககிட்ட இருக்கிற ஐம்படத்தாலி தங்கம் தான் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, உன்னை சொல்லி புரிய வைக்க முடியாது, நான் போயிட்டு வரேன்.
அட, அவ யாரு? என்கிட்ட இருக்க ஐம்படத்தாலியை விட பெருசா ஒரு தாலியை கழுத்துல போட்டுக்கிட்டு வரா. ஒருவேளை என்னை விட பெரிய பணக்காரியா இருப்பாளோ? நானே பெரிய ஜமீன்தாரிணி, என்னை விட யார் பெரிய பணக்காரியா இருப்பா? கிட்ட உத்து பார்த்தா நான் ராத்திரி கனவுல பார்த்த அதே ஐம்படத்தாலி வடிவத்துல இருக்கே. ஆ, ஐயோ, அவ வேகமா நடந்து போறாளே. அவளை எப்படியாவது பிடிக்கணும், அவளை எப்படியாவது பிடிக்கணும். டேய் டேய் வாங்கடா. டேய் யாரங்கே, வாடா இங்க, சீக்கிரம் வா.
அம்மா
டேய், அது தொலைவில் நடந்து போறாளே, அவ கழுத்துல போட்டிருக்க ஐம்படத்தாலி எனக்கு வேணும். அது எப்படியாவது அவகிட்ட இருந்து கேட்டு வாங்கிட்டு வா. கொடுக்கலன்னு சொன்னா அவளை தர தரன்னு என்கிட்ட இழுத்துட்டு வா, புரியுதா?
அம்மா, சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை. குடும்ப பொண்ணுங்க அவங்க கழுத்தில் கட்டியிருக்கிற தாலியை யார் கேட்டாலும் கட்டி தர மாட்டாங்க. ஏன், அவங்க வீட்டுக்காரர் கேட்டாலே கட்டி தர மாட்டாங்க. நீங்கள் கேட்குறீங்க, ஜமீன்தானி கேட்குறீங்கன்னு கேட்டால் மட்டும் கொடுத்துருவா போகிறாங்க. எனக்கு ஒருத்தர்கிட்ட இருந்து தாலியை பிடுங்கணும் பாவம் எனக்கு வேணாம்மா. வேணா நான் அந்த அம்மாவை வர சொல்கிறேன், நீங்களே பேசிக்கங்க.
டேய், வேலைக்காரன்றத மனசுல வச்சுக்கோ. நான் சொல்ற வேலையை செய்யறது மட்டும்தான் உன்னோட வேலை. எனக்கு நீ புத்திமதியெல்லாம் சொல்லிட்டு இருக்காத. சீக்கிரம் போய் அவளை இழுத்துட்டு வர வேலையை பார்.
அம்மா அம்மா வணக்கம் வணக்கம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், என்ன வேக வேகமாக போயிட்டுருக்கீங்க? நீங்கள் இந்த தேரோட்டி கந்தனுடைய மனைவி தானே? எங்கம்மா இவ்வளோ அவசரமாக போயிட்டுருக்கீங்க?
யாரு? ஜமீன்தார் வீட்டு சேவகனா? ஐயா, என்னப்பா வேணும்ப்பா? எனக்கு பேசலாம் நேரம் இல்லப்பா, நான் அவசரமான ஒரு வேலையா போயிட்டு இருக்கேன். நான் திரும்ப வரும்போது பேசுறேன்ப்பா.
அம்மா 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 ஒரு நிமிஷம், என்கிட்ட பேச ஒன்றும் இல்லை. ஜமீன்தாரி அம்மா உங்களை பார்க்கணுன்றாங்க. கொஞ்சம் அவங்கள வந்து பார்த்துட்டு உடனே போயிடலாம். சீக்கிரம் வாங்க, அது அவங்களுடைய உத்தரவு. நான் கூட்டிகிட்டு போகலன்னா என்ன தான் வாய்க்கு வந்தபடி வெய்வாங்க. கொஞ்சம் வந்து அவங்கள என்னன்னு கேட்டு போங்கம்மா.
அப்பா, இப்போ என்னால வர முடியாதுப்பா. என் கணவர் கூட ஜமீன்தாருக்கு தான் தேர் ஓட்டிட்டு இருக்காரு. அவரு அங்க தேர் ஓட்டி பார்க்கும்போது தேர் கவுந்து விழுந்து அடிபட்டுடுச்சுப்பா. அவரை மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்காங்களாம். நான் அவசரமா போய் அவரை பார்த்தே ஆகணும். நான் திரும்ப வரும்போது அம்மாவை பாக்குறேன்னு சொல்லுங்க. ஒரு பொம்பளை மனசு பொம்பளைக்கு தான் புரியும். அம்மா இதை சொன்னா புரிஞ்சுப்பாங்க.
மா மா ஒரு நிமிஷம். எது எப்படி இருந்தாலும் எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் செஞ்சு முடிக்கணும். நீங்கள் ஒரு நிமிஷம் வந்து அவங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லிவிட்டு போயிட்டே இருங்க. இல்லைன்னா இன்றைக்கி நாள் முச்சூடும் என்ன தான் வாய்க்கு வந்தபடி வஞ்சிக்கினே இருப்பாங்க. தயவு செஞ்சு என் நிலமையை கொஞ்சம் புரிஞ்சுங்கம்மா.
என்னப்பா, என்ன அவ்வளவு அவசரமான விஷயமா கூப்பிடுறாங்க? உனக்கு ஏதாவது தெரியும்?
அவங்க எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்படி வாசலோட போயிடுவீங்க.
என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
சரிம்மா, இவ்வளோ நேரம் பேசியிருந்த நேரம் அவங்ககிட்ட போயிருந்தா இந்நேரம் விஷயமே தெரிஞ்சிருக்கும். வாங்க வாங்க, சீக்கிரமாக வந்து பார்த்துட்டு நீங்கள் கிளம்புங்க.
ஜமீன்தாரம்மா வணக்கம்மா. நான் இப்போ கொஞ்சம் ஒரு அவசரமான வேலையா போயிட்டு இருக்கேன். உங்க சேவகன் வந்து நீங்க கூப்பிட்டதா சொன்னாங்க. நான் திரும்ப வரும்போது உங்ககிட்ட பேசுறேம்மா.
ஓ, நீங்க அவ்வளோ பெரிய மகாராணியா? நீங்க நேரம் கிடைச்சு வந்து பேசும்போது தான் நான் பேசணுமா? அப்படி என்னம்மா அவ்வளோ அவசரமான வேலையா போயிட்டு இருக்கீங்க?
அம்மா அம்மா, என் கணவருக்கு அடிபட்டுடுச்சுமா. மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்காங்கம்மா. அவர் பார்க்க தான் நான் ரொம்ப அவசரமா போயிட்டு இருக்கேம்மா.
சரி சரி, நீ போ. எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. நீ போட்டிருக்க ஐம்படத்தாலி எனக்கு வேணும். அதை கழட்டி கொடுத்துட்டு போ.
அம்மா, என்ன வார்த்தை சொல்றீங்க? ஒரு சுமங்கலி பொண்ணை பார்த்து தாலியை கட்டி கொடுன்னு கேக்குறீங்க? ஒரு பொண்ணா இருந்துட்டு உங்க வாயில இருந்து இந்த வார்த்தை வரலாமாமா? நானே என் கணவருக்கு அடிபட்டுடுச்சுன்னு அவருக்கு என்னாச்சும் ஏதாச்சும் தெரியாம படபடன்னு பயந்து போயிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல வந்து என் தாலியை கட்டி கொடுன்னு கேக்குறீங்களேம்மா. இந்த ஊருக்கே பெரிய ஜமீன்தார் அம்மாவா இருந்துகிட்டு உங்க வாயில இருந்து இந்த வார்த்தை வரலாமாமா?
என்னடி திரும்ப திரும்ப ரொம்ப அதிகமா பேசிட்டே போற? நீயா மரியாதையா அந்த தாலியை கழட்டி கொடுத்துட்டு போறியா, இல்ல ஜமீன் நகையை திருடுன்னு சொல்லி உன் மேல புகார் கொடுத்து உன்னை சிறையில் அடைக்கவா?
ஒரு பொண்ணா இருந்துகிட்டு ஒரு பொண்ணோட வேதனையை புரிஞ்சுக்காம இப்படி அநியாயத்துக்கு பேசுறீங்களே. நான் என் உயிரோட இருக்க வரைக்கும் என்னோட தாலியை யாருக்கும் கொடுக்கவே மாட்டேன். அதையும் மீறி என் தாலியை என்கிட்ட இருந்து பறிக்க நினைச்சீங்கன்னா நான் என் உயிரை விடவும் நான் தயங்கவே மாட்டேன்.
என்னடி மிரட்டுறியா? அதையும் தான் பாப்பமே.
ஏய் யாரங்கே, போய் அந்த பொண்ணோட தாலியை பறிச்சு எடுத்துட்டு வா.
இவ்வளவு பொண்ணும் பொருளும் பண வசதியும் இருந்தும் இந்த அபல பெண்ணோட தாலிக்கு இப்படி பேராசை பிடிச்சு அலையிறீங்களே, நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க. நீங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என்னோட ஐம்படை தாலியை அடையவே முடியாது. பணத்தாசை பிடிச்சு பேராசையில அலையிற நீங்க அடுத்த ஜென்மத்துல ஒரு காகமா தான் பிறப்பீங்க. அதுவும் சாதாரண காகம் இல்ல, நகைப்பைத்தியம் பிடிச்ச பேராசை பிடிச்ச காகமா தான் பிறந்து அலைவீங்க. இது என் தாலி மேல சத்தியம். நான் கும்பிடுற தெய்வம் சக்தி உள்ளதா இருந்தா என்னோட சபதத்தை நிறைவேற்றி தரணும். அம்மா!
ஐயோ அம்மா, என்ன சத்தம்? என்னம்மா வழக்கம் போல் இந்த பொண்ணு மாடியிலேருந்து குதிச்சிச்சா?
ஏய், அவ போட்டிருந்த தாலியை கழட்டி குடுடின்னு தான் கேட்டேன், அதுக்கு போய் உயிரை விட்டுட்டா பைத்தியக்காரி. சரி சரி விடு, வழக்கம் போலதான் ஜமீன்தார் அம்மா விட்டு நகையை திருடினா அதை பார்த்துட்டு அம்மா விரட்டினாங்க. அவ பயந்து போய் மாடியிலேருந்து விழுந்து குதிச்சு செத்துட்டான்னு சொல்லிடணும், சரியா? மாத்தி கீத்தி சொல்லி வச்ச உன்னை குடும்பத்தோட கொளுத்திடுவேன், ஜாக்கிரதை.
என்னம்மா என்கிட்ட வந்து இது புதுசாக சொல்லிட்டு இருக்கீங்க? நம்ம அரண்மனையில் இதெல்லாம் நடக்கிறதுனா புதுசாக என்ன? அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கண்டுக்காதீங்க. நீங்கள் போய் உங்க வேலையை பாருங்கள். நான் எல்லாத்தையும் கச்சிதமாக முடிச்சேன். ஜென்மங்கள் பல உருண்டோடின. அடுத்த ஜென்மத்தில் வாய் பேசாத ஜமீன்தார் ஒரு ஆண் காகமாகவும், நகைக்காக அலைந்து திரிந்து பேராசை பிடித்த அந்த ஜமீன்தாரிணி சாபத்தின் காரணமாக பெண் காகமாகவும் உருவெடுக்கிறார்கள். அவர்கள் இருவருக்கும் திருமண பேச்சுவார்த்தை நடைபெறும் அந்த நேரத்தில்,
அடே மகனே காகேசா, உனக்கு அந்த கோடி மரத்துல வாழற காகன் பொண்ணுதான் நிச்சயம் பண்ணிருக்கோம். கேள்விப்பட்ட வரைக்கும் அவ கொஞ்சம் பேராசக்காரி தானா. என்ன பண்றது, இந்த காலத்துல என்ன தகுதி இருந்தாலும் உன்ன மாதிரி ஆம்பளை காகங்களுக்கு பெண் காகங்கள் கிடைக்கவே மாட்டேங்குதே. அது மட்டும் இல்லாம அவ கொஞ்சம் அழகா வேற இருக்கா. சரி, அதனாலதான் அவளையே பேசி முடிக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். நம்ம குல வழக்கப்படி நீ இன்னைக்கு போய் அவளை பார்த்து கொஞ்சம் பேசிட்டு வா. உனக்கு பிடிச்சிருந்தா அவளையே உனக்கு கல்யாணம் பேசி முடிச்சிடலாம்.
அட போம்மா, மற்ற பறவைகளை பார்க்கும்போது நம்ம எவ்வளோ மேலுன்னு சொல்லலாம். என்னுடைய நண்பர்கள்லாம் அவங்களுடைய காதலிங்களை மயக்கிறதுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறானுங்க, அழகழகாக கூடு கட்டுறானுங்க, அந்த கூட்டு முன்னாடி பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுறானுங்க. நமக்கு அந்த கரமெல்லாம் ஒன்றும் இல்லையே. ஏதோ கூட்டை கட்டினோமா முட்டையை வச்சோமான்னு காமாசமான்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். இதில் அழகு வேற என்ன வேண்டி கிடக்கு? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. காகம் எல்லா இடத்துலையும் போனாலும் காகம் தான். காகம்னா இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போனால் வேற மாதிரி இருக்க போதா? எல்லா பொம்பளை காகமும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. எனக்கு பேசுறதெல்லாம் ஒன்றும் விருப்பம் இல்லைம்மா. நீ ஏன் அப்படி பேசி எனக்கு முடிச்சு விட்ரு.
போடா முட்டாள் மகனே, அது எங்களுக்கு தெரியாதா? சொன்ன உடனே எங்களுக்கு பொண்ணு கொடுங்க பொண்ணு கொடுங்கன்னு போனா நம்ம அலையிறோம்னு அவங்க நினைச்சுப்பாங்க. அதனாலதான் நீயா போய் பார்த்து பேசி புடிச்சிருக்குன்னு சொல்ற மாதிரி சொன்னா நாங்க ஒண்ணும் தெரியாத மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். இதுதானே இன்னைக்கு நம்ம காகத்தோட உலக வழக்கம். அதுவும் இல்லாம நீ ரொம்ப அலையிறன்னு வேற காட்டக்கூடாது இல்ல, அதான் உனக்கு சொல்றோம்.
சரிம்மா சரிம்மா, நான் போய் இன்னைக்கு அவளை பார்த்துட்டு வந்துடுறேன். பார்த்துட்டு அவளே முடிவு பண்ணிடலாம். எனக்கு எப்படி பேசுறதுனே தெரில.
வணக்கம் காகினி, நான் தான் காகேசன்.
தெரியும் தெரியும், ஏற்கனவே உன்னை பத்தி எனக்கு எல்லாம் சொல்லி தான் அனுப்பி வச்சிருக்காங்க. பார்க்கலாம் நல்லா தான் இருக்க. ஆனா எனக்கு ஒரு ரொம்ப நாளா நிறைவேறாத ஆசை ஒன்று இருக்கு. அதை நீ நிறைவேற்றிட்டினா நிச்சயமா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாம நாம கல்யாணம் பண்ணிட்டோம்னா நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்றதுக்கு ஒரு கூடு வேணும்ல. நீ அந்த ஒரு அழகான கூடை கட்டி காட்டிட்டீன்னா அடுத்த நாளே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
என்ன என்ன செய்யணும் சொல்லு. உன் அழகுக்கு இந்த உலகத்தில் எதை வேணா கொண்டாந்து உன் காலடியில் வைப்பேன். வானத்தை உடைக்கணுமா, இல்லை இந்த பூமியை கைக்குள்ளே கொண்டாந்து தரணுமா?
நீ ஒரு ஆணியும் புடுங்க வேணாம். இந்த மனுஷங்கெல்லாம் கல்யாணம் பண்ணும்போது தாலி கட்டிக்கிறாங்க பாத்திருக்கியா? எனக்கு அது மாதிரி ரொம்ப நாளா ஒரு ஆசை. எனக்கு ஒரு கனவு வந்துட்டே இருக்கு. அந்த கனவுல ஒரு ஐம்படத்தாலி வருது. அதே மாதிரி ஒரு ஐம்படத்தாலியை வாங்கி அழகான கூடை கட்டி அந்த கூட்டுக்குள்ள எனக்கு அந்த தாலியை கட்டி நீ கல்யாணம் பண்ணிக்கணும். அதுதான் என்னோட ஆசை.
ஹலோ ஹலோ, இரு இரு, என்னமோ சினிமாவில் வர கதாநாயகனுக்கு அட்வென்ச்சர் கொடுப்பாங்களே அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஏதோ ரெண்டு பேரும் வந்தோமா, ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தோமா, மானே தேனே பொன்வானேன்னு பேசினோமா, ஒருத்தர் ஒருத்தர் சிரித்து பேசி ஏதேதோ போய் சொல்லிட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும். இதுதானே நம்ம வழக்கமாக செய்கிறது. அதை விட்டுட்டு நீ இனிமேல் எனக்கு பெரிய பெரிய வேலையெல்லாம் கொடுக்குற. இந்த மாதிரி தாலின்ற, தாலியை கொண்டு வந்தால் கல்யாணன்ற, அதெல்லாம் நடக்கிற காரியமாம்மா. நான் பாட்டுக்கு குச்சியை வச்சு கூடு கட்டணுமா, பிள்ளைய பெற்றுட்டு போனோமான்னு காலத்தை ஓட்டிக்கிட்டே போக வேண்டியதான். உனக்கு எதுக்கு நிறைய இந்த மாதிரி புது புது விஷயம்லாம் தோணுது?
என்னது, குச்சி வச்சு கூடு கட்டுவியா? ஐயய்ய, அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா. எனக்கு தங்க நகையில வச்சு கூடு கட்டணும், பெரிய கூடா கட்டணும். அது பாரு, அந்த கார்ல போறாங்கல்ல, அவங்க பெரிய நகை கடை வச்சிருக்காங்க. அவங்க வீட்டுல நிறைய நகைங்க இருக்கு. நீ தங்க நகையெல்லாம் கொண்டு வந்து அதுல பெரிய கூடு கட்டி எனக்கு ஐம்படத்தாலியை போட்டு கல்யாணம் பண்ணிக்கணும். இதுதான் என்னோட ஆசை.
வழக்கமாக காகனாலுமே திருட்டு புத்தி உள்ளதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சின்ன வயசுலேருந்து எனக்கு திருடுறது பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் இல்லாமல் நீ சொல்கிறதெல்லாம் நடக்கிற காரியமாக எனக்கு ஒன்றுமே தெரில. நகையை திருடுன்ற, கொண்டாந்ததை கொண்டாந்து கூடு கட்டுன்ற, அப்படியே கட்டினாலும் அடுத்த நிமிஷம் எல்லாரும் வந்து நம்ம கூட்டில் இருக்கிற தங்கத்தை எடுத்துகிட்டு போயிட மாட்டாங்க. இது கூட புரியலை. சரியான முட்டாள் காகமாக இருக்கியே. நகைன்ற விஷயம் வந்துச்சுன்னா பொம்பளைங்க எல்லாருமே முட்டாள் ஆகிடுவாங்க போல இருக்க.
பொம்பளை எந்த இடத்துல இருந்தாலும் முட்டாள் கிடையாது. ஆம்பளைங்க தான் முட்டாள்தனமா யோசிப்பாங்க. எனக்கு தங்கத்தால ஒரு கூடு வேணும். அது உன்னால கட்டி கொடுக்க முடியுமா முடியாதா? முடியும்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். முடியலைன்னா வந்த வழியை பார்த்துட்டே கிளம்பி போயிட்டே இரு. அதை யார் செய்யறாங்களோ அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஒரு நிமிஷம் இரு இரு. என்ன சர்வசாதாரணமாக இவ்வளோ பெரிய விஷயத்த அசால்ட்டாக சொல்கிற? இந்த ஜேம்ஸ் பாண்டுக்கெல்லாம் படத்தில் பெரிய பெரிய மிஷன்லாம் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி எனக்கு கொடுக்குற. என்ன போய் நகை திருடின்வான்னு சொல்கிற? இதெல்லாம் நடக்கிற காரியமாக தெரில. நான் வேணா ஒன்று செய்கிறேன், அந்த நகைக்கடைக்கார வீட்டுக்கு போய் ஏதாவது ஒன்று ரெண்டு நகைகளை அவங்களுக்கு தெரியாமல் எடுத்து வந்து தரேன். அதுவும் இங்கே கூடு கட்டி இருக்க முடியாது. காட்டுக்கு வெளியில் போனோம்னா அங்கே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் கூடு கட்டி நம்ம நிம்மதியாக வாழலாம். இங்கே இருந்தால் நம்மளை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க.
இந்த ஆண்காகங்கள்லாம் முட்டாள்னு சொன்னது சரியா போச்சு. இந்த துண்டு நகை துணுக்கு நகைலாம் போட்டுட்டு என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, இந்த சோஷியல் மீடியால பிரபலமா வர்றதுன்னு சொல்றாங்களே அது மாதிரி எனக்கும் பிரபலமாகணும்னு ரொம்ப ஆசை. நீ சொல்ற மாதிரி இந்த ஊருக்கு வெளியிலலாம் போய் கூடெல்லாம் கட்டிக்க முடியாது. இந்த ஊருக்கு நடுவுல இருக்கிற இந்த மரத்தில் தான் நான் கூடு கட்டி, அதுவும் தங்கத்தால கூடு கட்டி எனக்கு நீ தாலி கட்டி கல்யாணம் பண்ணணும். அதை இந்த சோஷியல் மீடியா எல்லோரும் வந்து வீடியோ எடுக்கணும். நானும் காகங்களே பிரபலமான காகமா மாறணும். அப்படி பண்ண முடிஞ்சா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைனா வந்த வழியை பார்த்து கிளம்பி போயிட்டே இரு.
என்னடா அது, தெரியாமல் இந்த நகை பைத்தியத்துக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம். எல்லா பொம்பளை காகங்க மாதிரி இல்லாமல் இவ கொஞ்சம் வித்தியாசமாக தான் யோசிக்கிறா. நாமளும் கொஞ்சம் ஈரவசம் காமிச்சாதான் என்ன, ஏன் வழக்கம் போல் எல்லா காகங்கள் போலவும் இருக்கணும்? இவ சொல்கிறதையும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு தான் பார்க்கணும். என்னவோ ஏதோ இவகிட்ட ஒரு வசீகரம் இருக்குது, அதுதான் நம்மளை அவளையே காலை சுற்றி சுற்றி வர வைக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? சரி, இறங்கியாச்சு, முழுசாக இறங்கிட வேண்டியதான். எப்படியாவது இவளுக்கு ஒரு அழகான தங்க கூண்டை கட்டி அந்த ஐம்படத்தாலி இவ கழுத்தில் போட்டு இவளை நிச்சயம் நம்ம கல்யாணம் பண்ணியே ஆகணும். சரி காகினி, நீ சொல்கிற நிபந்தனைக்கு நான் ஒத்துக்கிறேன்.
அப்படி வாடா என் மன்மத ராசா. அப்படி மட்டும் நீ செஞ்சு முடிச்சிட்ட நீ தான் என்னோட மணவாளன், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
என்னடா காகேசா, தேன் குடிச்ச நரின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கண்ணு கிறங்கி போய் உட்கார்ந்து இருக்கிற. என்ன சொன்னா என் வருங்கால மருமக?
அட நீ வேறம்மா, அவ சொல்கிறதெல்லாம் எதுவும் நடைமுறைக்கு ஒத்து வர மாதிரி தெரியல. கல்யாணம்லாம் நடக்காதுன்னு தோணுது. பேசாம வேற ஒரு பொண்ணை பார்க்குற வழியை பாரு. அவள் நகை பேராசைக்கு எல்லையே இல்லை போகுது. அவள் ஆசையை நான் நிறைவேற்றணும்னா ஒன்று என் உயிரை தான் நான் கொடுக்கணும். எனக்கு உயிர்னா வெள்ளம், என்னால் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
டேய், எனக்கு இப்போ விஷயம் நல்லா புரிஞ்சிருச்சுடா. அவ உன் தன்மானத்தை தூண்டுற மாதிரி என்னவோ கேட்டிருக்கா, அது உன்னால முடியாதுன்னு பயந்தாங்கோலி மாதிரி சொல்லிட்டு உடனே அடங்கிட்டு ஓடி வந்துட்டியா? பொண்ணு ஒண்ணு கேட்டா அதை செஞ்சு முடிக்கணும்டா. அவன் தான் ஆம்பளை. அவ என்ன மனுஷ பொம்பளைங்க மாதிரி உன்கிட்ட 1 கோடி கார் வேணும், 10 கோடிக்கு வீடு வேணும்னா கேட்டா ஏதாவது அவளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட கேட்டிருப்பா. அது யாருக்கும் தெரிஞ்சோ தெரியாமலும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டா அவளை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்வியா? அதை விட்டுட்டு இப்படி முட்டாள் மாதிரி சோகமா உட்கார்ந்து இருக்கியே.
சரிம்மா சரி, நீ எதையாவது பேசி என்னை வேற வெறுப்பேத்தாத. ஏற்கனவே நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன், நீ வேற ரொம்ப பேசி என்னை இன்னும் குழப்பாத. நான் கொஞ்சம் யோசிக்கணும். நீ போய் சாப்பிட்டு படுத்து தூங்குற வழியை பாரு.
என்னடா நீ குடுக்கற பில்டப் எல்லாம் பார்த்தா என் மருமக ஏதோ ரொம்ப பெருசா கேட்டிருப்பா போல இருக்கே.
அவ கேட்ட விஷயம்லாம் நான் என்னன்னு வெளியே சொன்னேன்னா நீ உடனே ஊருக்கே தண்டோரா போட்டுருவ. அதனால என்ன நடக்குதுன்னு நடக்கும்போது பார்த்துக்கோ. இதுக்கு நான் முதல்ல திட்டம் தீட்டணும். திட்டம் போட்டு அதுக்கப்புறம் தான் இதை செயல்படுத்தணும்.
நீ சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாகுதுடா. அவ என்ன கேட்டாலும் கேட்டது கொடுத்துட்டு அவளை கல்யாணம் பண்ணிப்பியா? மனுஷ பயலுங்க மாதிரி இங்கேயும் பொம்பளை காகங்களுக்கு டிமாண்ட் அதிகமாகுதுடா. உலகத்தை புரிஞ்சுக்கடா மடையா.
அம்மா, இப்போ நீயே வேணான்னு சொல்லி பாரேன், சொன்னாலும் நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஏன்னா அவள் தான் என்னோட பொண்டாட்டி. அவளுக்காக நான் இந்த உலகத்தில் எதை வேணாலும் செய்வேன்.
அப்படி சொல்றா என் மவனே. இப்பதான்டா நீ சிங்க குட்டி. இல்ல இல்ல, நம்ம நாட்டுல வாழ்றோமா, அப்ப நீ காஸ்ட்லியான நாய்க்குட்டி. நீ நேரத்தை வீணடிக்காத.
நீ கொஞ்சம் போய் தூங்குற வழியை பாருமா, நான் என் வேலையை பார்க்குறேன். எனக்கு ஒன்றும் புரியலையே, கண்ணை கட்டி கருவாட்டு மூட்டைக்குள்ளே போட்ட மாதிரி இருக்கு. ஒருவேளை அம்மா கிட்ட கேட்டிருந்தேன்னா இது நடக்கும் நடக்காதுன்னு அம்மா சொல்லியிருப்பாளோ? ஒருவேளை நான் கேட்காததுக்கு காரணம் அவள் கண்டிப்பாக நடக்காதுன்னு சொல்லிடுவான்ற பயமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவள் தான் நமக்கு மனைவியாக வரணும்னு மனசு சொல்லுது. அம்மா அப்பா அவளை பார்க்க எப்படி ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்களோ அந்த வாய்ப்பை தவற விட்டுறக்கூடாதுன்னு என் மனசு அடிச்சுக்கிட்டே கிடக்குது. இந்த பாழாப்போட மனசோட வேலையே தான். முதலடி எடுத்து வைக்கும்போது நடக்காது நடக்காதுன்னு சொல்லிகிட்டே இருக்கும். முன்னாடி நடந்து நடந்து போக ஆரம்பிக்கும் போது தான் இது கண்டிப்பாக நடக்கும்ன்றதை நம்ம மனசே ஒத்துக்குது. என்ன நடந்தாலும் சரி, எப்படியாவது நம்ம காதலி கேட்டதை நாம் எடுத்து அவளுக்கு கொடுத்தே ஆகணும்.
ஐயா பார்த்து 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 மெல்லமாக நடந்து வாங்க, விழுந்து இருந்துட போறீங்க. இதான் நீங்கள் குடியிருக்க போகிற வீடு. நல்லா சுற்றி பார்த்துக்கம்மா. அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லக்கூடாது.
ஐயா, அது சரியில்லை இது சரியில்லைன்னு வீடு வசதியெல்லாம் பாக்குற நிலைமையில நாங்க இல்லைங்க ஐயா. எங்களுக்கு பெருசா சாய்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா. வாடகை கம்மியா இருந்தா போதும். நகரத்துக்கு பக்கத்துலயும் இருக்கு, வாடகையும் கம்மியா இருக்கு. நாங்க இந்த வீடை எடுத்துக்கிறோங்க ஐயா.
ஐயா, வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வீடை போய் உள்ள சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேங்க ஐயா.
அது அது வந்து வேணாம், உண்மையை சொல்ல வேணாம். உண்மையை சொன்னால் நம்ம கிடைக்க வேண்டிய கமிஷனு கிடைக்காம போயிடும். இந்த வீட்டுக்கு வெளில இருக்க மரத்தில் இருக்கிற காக்கா இங்கே யாரையும் குடியிருக்க விட மாட்டேங்குது. இங்கே வரவங்க எல்லாரையும் அவங்க மண்டையில் கொத்தி கொத்தி ஓட்டையாக்கிடுது. அதனால இந்த வீட்டுக்கு யாரும் வர மாட்றாங்க. இவங்கள பார்த்தா ஊர் நாட்டிலேருந்து வர மாதிரி இருக்கு. அதனால பேசாம இந்த வீட்டை இவங்க தலையில கட்டிட வேண்டியதுதான். நமக்கு வர வேண்டிய கமிஷனை வாங்கின்னு பேசாம போயிடலாம். இவங்க தானா ஒரு மாசத்துல வீடை காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி இழிச்ச வாங்கி கிடைக்க மாட்டாங்களா? அவங்கள கூட்டு வந்து வாடகைக்கு வச்சிட வேண்டியது. இப்படிதான் நம்ம 4 வருஷமா காலத்தை ஓடிட்டு இருக்கோம். வேற என்ன பண்றது, நமக்கும் வயசாகி போச்சு. இங்க எங்க ஓடி ஆடி பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஹவுஸ் ஓனருக்கும் பாதி நாளைக்கு இங்க வீடு பூட்டி கிடக்கிறதுனால இந்த ஐடியாவுக்கு ஒத்துக்கிட்டு நம்மகிட்ட சொன்னாரு. அதனால நம்ம காலமும் ஓடிட்டு இருக்கு.
வீடு ரொம்ப பிடிச்சிருக்குங்க ஐயா. இந்த வீடையும் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
சரி சரிம்மா, திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை. உனக்கு வீடெல்லாம் ஓகே தானே? நீ அட்வான்ஸை கொடுத்துரு, நான் எடுத்துன்னு போய் அவர்கிட்ட கொடுத்துட்றேன். அப்படி இல்லைன்னா உன் ஃபோன் நம்பரை கொடு, ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுத்துட்றேன். அவருக்கு நீ ஜிபே பண்ணு, புரிஞ்சுதா? உன் பேர் என்னம்மா சொன்ன? உன் பேர் சுமங்கலி தானே? வித்தியாசமான பேர்.
அதுவாங்க ஐயா, எங்க முப்பாட்டி ஒருத்தவங்க அவங்களோட ஐம்படத்தாலியை காப்பாத்துறதுக்காக தற்கொலை பண்ணி சுமங்கலியா செத்துட்டாங்களாம். அதனால எங்க பரம்பரையில வர பொண்ணுங்களுக்கு சுமங்கலின்னு பேர் வைக்கிறது வழக்கம். இந்த ஜெனரேஷன்ல எனக்கு அந்த பேர் வந்துடுச்சு. அதான் வித்தியாசமா இருக்கு என் பேர்.
உன் பேருக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய நெஞ்சை நொறுங்கி போகிற மாதிரி கதை இருக்கா? சரிம்மா, எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. சரி, நான் போயிட்டு வரேம்மா, என் வேலை முடிஞ்சுது.
ஏம்மா ஏம்மா பொண்ணு, இதோ இப்போ வந்துட்டு போகிறான் அந்த புரோக்கரு, அவனுக்கு கமிஷன் கொடுத்து அனுப்பிச்சிட்டியா? பாவமா நீ நல்லா ஏமாந்துட்ட அவங்ககிட்ட.
ஏமாந்துட்டனா? என்னங்கய்யா என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இந்த தெருவில் நடந்து போகிறவங்க எல்லாரும் வித்தியாசமாக ஒரு மாதிரி நடந்து போகிறாங்க, ஏன் தெரியுதா?
அட ஆமா, நீங்க சொன்னப்புறம் தான் பாக்குறேன், இந்த தெருவுல நடந்து போறவங்க கூட ஹெல்மெட் போட்டு போறாங்களே, பாக்குறதுக்கே வினோதமா இருக்கே. ஏதாவது பாறை ஏதாவது உருண்டு வந்து தலைமையில விழுந்துடுமோ?
அதுதாம்மா இந்த தெருவோட விசேஷமே. இந்த மரத்தில் ஒரு காக்கா இருக்குது. அது இந்த பக்கம் போகிற வரவங்க எல்லாருக்கும் அதுக்கு என்ன கோவமோ தெரில, அவங்க மண்டையை பதம் பார்த்தோம். அதனால தான் எல்லாரும் தலையில் ஹெல்மெட் போட்டுன்னு போகிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஒரு ரோடு தான் குறுக்கு வழி, இதை தாண்டி போனோன்னா பல மைல் சுற்றி போகணும். அதனால் எல்லாரும் தலைக்கு பத்திரமா இருக்கணும்னு தலையில் ஒரு ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு போகிறாங்க. இந்த தெரு ரெண்டு முனையிலையும் அண்ணன் தம்பிங்க கடை வச்சிருக்கானுங்க. ஹெல்மெட்டை வாடகைக்கு விட்டு இந்த ஏரியாவில் 10 பங்களா கட்டாங்கன்னா பார்த்திக்க, அந்த அளவுக்கு இந்த காக்கா அவ்வளோ ஃபேமஸ்.
ஐயா, நீங்க சொல்றது புரியுற மாதிரியும் இருக்கு, புரியாத மாதிரியும் இருக்கு. கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
என்னம்மா சிம்பிளாக தமிழில் தானே சொல்கிறேன், ஒன்றும் புரியலையா? அந்த புரோக்கரு உன்னை நல்லா ஏமாத்திட்டான்னு சொல்ல வரேன். இந்த மரத்தில் இருக்கிற காக்கா இந்த வீட்டில் இருக்கவங்கள வாழவே விடாது, விரட்டி விரட்டி கொத்தும். பாவம், ஊர் நாட்டிலேருந்து பிழைக்க வந்த நீங்கள் எப்படி தான் இங்கே இருக்க போகிறீங்களோ எனக்கு ஒன்றும் தெரில. சரிம்மா, எதுக்கும் நீயும் உங்கள் அப்பாவும் உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய சட்டி இருந்தால் அது தலையில் கவுத்துக்குங்க. இல்லைன்னா நிச்சயமாக அந்த காக்கா உங்கள் தலையை பதம் பார்த்து. இல்லைன்னா இந்த தெரு ஓரத்தில் மாதத்துக்கு 100 ரூபான்னு ஹெல்மெட்டை வாடகை கொடுக்குறானுங்க. அதை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. வெளியே வெளியே போயிட்டு வரும்போது ஹெல்மெட்டை போட்டுன்னு போங்க. சொல்கிறது புரியுதா? என்ன அரசாங்கமே சொல்லுது, தலைக்கவச்சம் உயிர் கவச்சம்.
என்ன இந்த ஐஸ் ஹவுஸ்ல இருக்க காக்காக்கு இவ்வளவு ஐஸ் வைக்கிறாங்க? அது என்ன அப்படி எல்லார் மண்டையும் கொத்திடுமா? நாமளும் தான் போய் அந்த மரத்துக்கு நின்னு பாப்போமே, கொத்துதா இல்லையான்னு.
எவ அவ இந்த ஊரே எனக்கு பயந்து ஹெல்மெட் போட்டுட்டு சுத்துது. இவ நேரா வந்து ஏன் மரத்துக்கீழே நிக்கிறா? இப்போ இவ மண்டைய தொண்டி ஆக்குறனா இல்லையான்னு பாரு. அட என்ன இது, இவளை கொத்தலான்னு போனா என் ரக்கையெல்லாம் இப்படி ஒட்டிக்கிச்சே, என்னால பறக்கவே முடியலையே. எனக்கு ஒண்ணுமே புரியல, அதிசயமா இருக்கு. ஏதோ வாசனை வரமா இருக்கு. ஓ, நம்ம ஆயா வடை சுட ஆரம்பிச்சிட்டாங்களா? சரி சரி, போய் வடையை சாப்பிட்டுட்டு வருவோம். அட என்ன இது, இப்போ என்னால பறக்க முடியுது? சரி சரி இரு, இவ மண்டைய தொண்டியாக்கிட்டே போய் வடையை சாப்பிடுவோம். இப்போ என்னால பறக்க முடியலையே, ஒட்டிக்கிச்சே. என்னடா இது, வடை சாப்பிடலான்னு போனா என் ரக்க விரியுது, இவ மண்டையை தொண்டியாக்கலான்னா என் ரக்கையெல்லாம் ஒட்டிக்குது. இவ என்ன ஏதாவது சூனியக்காரியா இருப்பாளோ? ஒன்றும் புரியலையே எனக்கு. நாமளும் இந்த 90s kids மாதிரி நிறைய டிமாண்ட் வச்சு நமக்கும் ரொம்ப வயசாகி போச்சு. இந்த தங்க நகையில கூடு, ஐம்படத்தாலி இதெல்லாம் எவனும் ஒத்துக்கிற மாதிரி தெரியல. இப்பதான் ஒரு இழிச்சவாயன் கிடச்சிருக்கான். இந்த காகேசன் என்ன பண்றான்னு தெரியல. சரி, அவனை போய் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அவனை கொஞ்சம் ஊக்கப்படுத்தி அவனோட டார்கெட்டை ரீச் பண்ண வைக்கணும். இவளை வந்து பார்த்துக்கலாம்.
நம்முடைய காதலி கேட்ட மாதிரி அந்த நகை எப்படி கிடைக்கும்ன்றது அவங்க அந்த நகை கடைக்காரு வீட்டு பக்கம் போய் ஒரு நோட்டம் பார்த்துட்டு வரலாம். அப்போ தான் நம்ம எடுத்த காரியம் சீக்கிரம் முடியும். சரி, எதுக்கும் போய் ஒரு நோட்டம் பார்த்துட்டு வருவோம்.
தம்பி சிவானந்து, சிவானந்து இங்க வாப்பா.
உனக்கு எத்தனை வாட்டி சொல்லுவேன், ஒன்று என்ன சிவான்னு கூப்பிடு, இல்லை ஆனந்த்னு கூப்பிடு. எதுக்கு இந்த ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி கூப்பிட்டு சில நேரத்தில் என் பேர் எனக்கு மறந்து போயிடுது.
சரிப்பா, அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்கு. அவர் எங்கேயும் வெளியே போறதில்ல. இன்னைக்கு அந்த பெரிய நகை வட்டி கட்டி திருப்பி வைக்கணும்ப்பா.
ஐம்படத்தாலிய
நீ கொஞ்சம் பேங்க் வரைக்கும் போய் அந்த வேலையை பாக்குறியாப்பா? இப்பதான் இந்த பேங்க் ரூல்ஸ் எல்லாம் மாத்திட்டாங்களே. முன்னெல்லாம் வட்டியை கட்டிட்டா போதும், அப்ரைசரே எல்லா வேலையும் பார்த்து திருப்பி வச்சிடுவாரு. இப்போ முழு பணத்தையும் கட்டி தான் எடுக்கணுமா. எடுத்து அதை கூட திரும்ப உடனே வைக்க முடியாது, நாளைக்கு தான் போய் வைக்கணுமா. நீ தான்ப்பா போய் கொஞ்சம் அதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு நாளைக்கு கொண்டு போய் அந்த நகையை திரும்ப வைக்கணும். நம்மள மாதிரி வசதி இருக்கவங்க எடுத்துடுறோம், ஏழை பழங்க என்ன பண்ணுவாங்க?
கேட்கணும்னு நினச்சேன். நமக்கு தான் காசு பணம் எல்லாம் இருக்காம்மா, அப்புறம் ஏம்மா கொண்டு கொண்டு போய் அந்த நகையை பேங்க்கில் அடமானமாக வைக்கிறீங்க? அது ஏன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
அதை ஏன்பா கேட்குற? 4 தலைமுறைக்கு முன்னால நம்ம ஜமீன் பரம்பரைக்கு ஏற்பட்ட சாபம்ப்பா. அதனால தான் இந்த நகையை வச்சுக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன பண்றது? உங்க முப்பாட்டம் காலத்துல நம்ம பரம்பரையே பெரிய ஜமீன் பரம்பரைப்பா. அந்த காலத்துல இந்த நகை நம்ம ஜமீனுக்கு எப்படியோ வந்திருக்கு. இது வந்த உடனே நம்ம ஜமீன்தார் தாத்தா நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாரு. அந்த முப்பாட்டியும் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இறந்து போனாங்களாம். இந்த நகை வீட்டில் இருந்தாலே யாருக்காவது ஒன்று கிடக்க ஒன்று உடம்புக்கு வந்துட்டே இருக்குப்பா. உண்மையான்னு தெரியல, ஆனா நம்மளோட முப்பாட்டிக்கு முப்பாட்டி காலத்துல இருந்து செவி வழியா இந்த செய்தி வந்துட்டே இருக்குப்பா. இந்த நகை ஒரு சுமங்கலி பெண்ணோடதுன்னும் அவங்க கிட்ட இருந்து இந்த தாலியை பறிச்சதுனால தான் அவங்களோட சாபத்தினால நம்ம குடும்பம் தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்குப்பா. இந்த தாலியை அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க கிட்ட கண்டுபிடிச்சு கொடுத்தாதான் இந்த சாபம் நீங்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படியாவது அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களை கண்டுபிடிச்சு சேர்த்தே ஆகணும்ப்பா. அப்பதான் இந்த சாபம் நீங்கி நம்ம குடும்பம் செழிச்சு வளரும். அதனாலேயே இந்த நகையை விற்கவும் முடியல, வச்சுக்கவும் முடியல. அதனால தான் பேங்க்ல அடமானத்திலே வச்சிருக்கோம்.
என்னம்மா இந்த காலத்தில் போய் இதெல்லாம் நம்பிக்கிட்டு?
என்னப்பா பண்றது? நம்புறதுக்கு கொஞ்சம் இதெல்லாம் கஷ்டமா இருந்தாலும் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நம்ப வேண்டியதாக தான் இருக்கு. இந்த நகையை இன்னைக்கு மீட்கணும் போது உங்க அப்பாவுக்கு இன்னைக்கு உடம்பு முடியாம ஆயிடுச்சு பாரு. இந்த நகையை நானும் எப்படியாவது உரியவங்க கிட்ட தேடி சேர்த்துடணும்னு பாக்குறேன். இது யாரோட நகைன்னே கண்டுபிடிக்க முடியல. என்ன பண்றது? எப்படியாவது இந்த நகைக்கு உரியவங்க கிட்ட இந்த நகையை சேர்த்துட்டா நம்மளுடைய இந்த தீராத சாபமும் தீந்துடும். அதுக்கு தான் நானும் வழி தேடிட்டே இருக்கேன். ஒன்றும் முடிய மாட்டேங்குது.
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. எது எந்த காலத்தில் யார்கிட்ட போய் சேரணும்னு இருக்குதோ அது அந்த காலத்தில் தானாக போய் அவங்ககிட்ட போய் சேர்ந்துடும். நீ ஒன்றும் கவலையப்படாத.
ஆஹா, இவங்க பேசிக்கிறத பார்த்தா நம்ம காதலி எதிர்பார்த்த ஐம்படை தாலி இவங்ககிட்ட தான் இருக்கு போல இருக்கு. எப்படியாவது அந்த தாலியை மட்டும் நம்ம அடிச்சிட்டோம்னா நிச்சயமா நம்ம காதலியை திருப்திப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். இவங்க சொல்றதை பார்த்தா எப்படியும் பேக்லேருந்து வரும்போது அடிக்கிறது கஷ்டம். அப்படி இல்லைன்னா இதை வீட்டுக்குள்ளே கொண்டாந்து பீரோக்குள்ளே வைக்கிறதுக்குள்ள எப்படியாவது நம்ம அடிச்சு
என்ன நடந்தாலும் சரி, எப்படியாவது நம்ம காதலி கேட்டதை நாம் எடுத்து அவளுக்கு கொடுத்தே ஆகணும். என்ன மரத்தில் குச்சி வச்சு கூடு கட்டி உட்காந்துருப்போம். அதுக்கு பதிலாக இந்த உலகமே பார்க்குற மாதிரி ஒரு புதுவிதமான அனுபவத்தை தான் அவள் கொடுக்கணும்னு நினைக்கிறா. நம்ம அந்த ஒரு புது உலகத்துக்குள்ளே பயணிப்போம். புது புது ஆச்சரியங்களை காத்திருக்கோம்னு நான் நினைக்கிறேன். இதை போய் பார்த்தே ஆகணும். நான் மட்டும் தனியாக போய் என்ன பண்ண போகிறேன்? உங்களுக்காக தானே இவ்வளோ பண்ணிகிட்ருக்கோம். வாங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து போய் இந்த புது உலகத்தை என்ஜாய்.
தூக்கிடணும். அந்த ஐம்படை தாலி இந்த ஐஸ் ஹவுஸ் காக்கா கிடைக்குமான்னு கொஞ்சம் பொறுத்து இருந்துதான்.